மொட்டை மாடியில இருக்கிறான். இந்த பொண்ணு வந்து கையில போனை கொடுத்தோன்னா மியூட்ல போட்டு விட்டா. மொட்டை மாடியில இருக்கிறோமா பாருங்க. எங்களுக்கு இதுதான் வேலை.
ரோஸ் அப்படியே தட்டுப்ப.
ஆ ரோஸ் தெரியுதுல்ல?
ரெண்டு ரெண்டு அஞ்சு இருக்கு.
ஆ இதுதான் பறிக்க விட மாட்டேன்றியே.
நேத்து கேட்டா ஆறு இருக்கும். நேத்துல ஒன்று எடுத்து படிச்சுட்டேன்.
ஆமா.
அங்க பத்திக்கல ஒரு ஓட்டை, அங்க ஒரு ஓட்டை இருக்கா, அதுல பாம்பு வரும் தெரியுமா?
எங்க?
அங்க ஒரு ஓட்டை இருக்கு தெரியுதுங்க. அங்க பாம்பு வரும் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு எல்லாம் போயிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வீடியோ கம்ஃபர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணவா?
ஏய் கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு. அது டுவெண்ட்டி வந்தோடனே கட் பண்ணிக்கலாம்.
ஏய் காப்பிரைட் வர போகுது.
அதில் வர கத்திரப்புல தானே பேசுது. ஆடாதம்மா,
அண்ணன் ஸ்கூல் தானே இருக்கு.
மியூட் போடு.
எதுக்கு
நானே பார்த்துருவேன்.
இங்க வச்சியா?
தலை வார போகிறேன் பாப்பாக்கு, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம பேக் இதை கொடுத்து டெய்லி நம்ம வந்து தலையில பாத்துறணும் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி. இல்லைன்னா நமக்கு இவ்வளவு முடி இருக்கும்போது கண்டிப்பா பேன் வந்துடும். அதனால டெய்லி நம்ம வந்து இந்த மாதிரி தலையை வந்து வாரி கொஞ்சம் ஆஹ் பேன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டோம்னா பேன் இருக்காது. உண்மையாவே
அதுக்குள்ளேயும் பால் இருக்கு புதருக்குள்ள.
எதுக்குல உண்மையாவே அஹ் இவ்வளவு முடி இருந்தாலும் அதான் ஒரே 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 நிமிஷம்மா, அவ முடி காமிக்க வேண்டாமா.
காமிக்காதம்மா, காமிக்காத, எனக்கு பிடிக்காது.
இவ்வளவு அதான் இவ்வளவு முடி இருந்தாலும் ஒரு பேன் இருக்க விட மாட்டேன்.
ஏய், வைப்பர் பாத்துரு. அண்ணா
டெய்லி வந்து ஸ்கூலால வந்த உடனே நான் ஸ்கூல்ல மத்த பசங்களோட இருப்பாங்க இல்ல, அப்ப அதனால டெய்லி வந்து நம்ம பாத்துருவோம்.
ஐபோன் கட்டுச்சு. அம்மா, இது அப்படியே வெளியே வரலாமா?
பார்த்து அப்படி இருந்தா கூட கிளியர் பண்ணிடுவோம்
அப்படியே
பண்ணிடுவோம். அப்படி இருந்தா ஒண்ணு ரெண்டு இருந்தா கூட எடுத்துடுவோம்.
சிக்கி டிக்கி சிக்கி டிக்கி.
அதனாலதான் டெய்லி வந்து தலை வந்து பாக்குறது. ஏன்னா முடி இவ்வளவு இருந்து பேன் இல்லைன்னா உண்மையாவே எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் எல்லாம் பராமரிக்கணும், அப்பதான் கரெக்டா நமக்கு வரும். எப்படி என்னாலும் வந்துடும் ஸ்கூலுக்கு போற வழியா.
ஒரு அம்மா, நம்ம ரெண்டு பேரும் காலை காமிக்கலாமா?
கொஞ்ச நேரம் சும்மா இருமா.
நம்ம ரெண்டு பேரும் காலை காமிக்கலாம்.
கால் எதுக்கு காமிப்பா?
நான் செப்பல் அவுத்து, இந்த காலை செப்பல் அவுரு. இது ரெண்டுமே அவரு அவுத்து போடு. ஆ, எங்க காலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
காலை கொலுசு வந்துட்டால வந்தோன்னே ஸ்கூல்ல இருந்து வந்தோன்னே கொலுசு எடுத்து போட்டா. அதைத்தான் சொல்றேன், அந்த ஸ்கூல்ல வந்து போடக்கூடாது, இப்ப கொலுசு எடுத்து போட்டாச்சுல்ல, அதுதான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க காலை காமிக்கிறேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க, கொலுசை காமிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. லைக் பண்ணுங்க பாக்குறேன். நீங்க
என்ன அது ஜூம் பண்ணி என்னால் காமிக்க முடியாது.
நான் என்ன நாளைக்கு காமிக்கிறேன் உன்னோட கால் எங்க அப்படியா?
ஏய், ஒரு அணில் இருக்க பத்தியா தெரியுதா? அணில் தெரியுது, உள்ள கூடு கட்டியிருக்கு அது.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அணில் கூடு கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அணில். ஏய், இந்த பீச்சுக்குள்ள அப்படியே முழுகிற
பாக்குறேன். நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவங்க பண்ணிட்டாங்க,
லைக் பண்ணிட்டாங்களா? அது முன்னாடி இருந்தவங்க தான் லைக் பண்ணிருப்பாங்க.
அவங்க தான் திருப்பி வந்திருக்காங்க.
நாளைக்கு குடியரசு தினம் ஆயிடுச்சு, சண்டே.
ஜனகணமன.